வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் ரஜினிகாந்த், கமல்ஹாசன், விஜய் உள்ளிட்ட நடிகர்களிடம் ஆதரவு கேட்போம் என பாஜக சட்டமன்ற உறுப்பினர் வானதி சீனிவாசன் தெரிவித்துள்ளார். சென்னை வேளச்சேரியில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது காணலாம்.
இந்த இண்டி கூட்டணி என்பதே அவர்களுடைய சுயநலத்திற்காக உருவாக்கப்பட்ட கூட்டணி என்பதை ஆரம்பம் முதல் சொல்லிக் கொண்டு வந்தோம். இந்த கூட்டணி நிலைக்காது என திரும்ப திரும்ப நாங்கள் கூறி வந்தோம். இது இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகளுக்கு, தலைவர்களுக்கு மக்கள் மீதான அக்கறையோ மக்களுடைய வளர்ச்சியிலேயோ எந்த விதமான அவங்களுக்கு அதை அதை பற்றிய குறிக்கோள் கிடையாது. அவர்களை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி எதிர்க்க வேண்டும், பிரதமர் மோடிக்கு எதிராக இருக்க வேண்டும் என்பதுதான் குறிக்கோளாக வைத்தார்களே தவிர மக்களுடைய நலனை சிந்திக்காத அந்த கூட்டணி இப்போது சிதறிக் கொண்டிருக்கிறது. இப்போது ஒரு சிலர் கூட்டணியிலிருந்து பிரிந்து போனவர்கள் கூட அவர்கள் போய் புதிதாக கூட்டணி சேர்ந்த இடத்திலே அவர்களுக்கு கிடைக்கின்ற அனுபவம், அவர்களுக்கு கிடைக்கின்ற மரியாதை, அவர்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு எது நன்றாக இருக்கும் என புரிந்து கொண்டு திரும்பவும் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் கூட்டணி என்பது ஒவ்வொரு நாளும் பாரதிய ஜனதா கட்சி புதிய உறவுகளை, புதிய கட்சிகளை சேர்த்து கொண்டே இருக்கிறது. அது பாத்தீங்கன்னா வரக்கூடிய தேர்தலுக்குள்ளாக இண்டி கூட்டணியில் இருக்கிற எத்தனையோ பேர் இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த சங்கி அப்படிங்கிறத ஒரு எதிர் கருத்து வைத்திருக்கக்கூடியவர்களும் எங்கள் கட்சியினுடைய கொள்கைக்கு எதிராக நிற்கக்கூடியவர்களும் அதை ஒரு ஒரு குறிப்பிட்ட பதமாக அவங்க வந்து ஒரு இழிவுபடுத்துறதுக்கு, அவங்கள ட்ரோல் பண்றதுக்கு அப்படிங்கிற மாதிரி அதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அது முன்னாடி ரொம்ப நாளா பண்ணிட்டு இருக்காங்க. இதுல ஒரு சிலர் சொல்றாங்க, ஆமா I am a proud Sanghi அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த சங்கிக்கு டெபினேஷன் அப்படிங்கறத நாங்க சொல்ல முடியாது. எங்களை கேட்டீங்கன்னா நாங்க டெபினேஷன் என்ன சொல்லுவோம்? இந்த நாட்டை நேசிக்கின்ற, இந்த நாட்டின் நலன்களை சமரசம் செய்து கொள்ளாத யாராக இருந்தாலும் இந்திய நாட்டினுடைய குடிமக்கள் அவங்கள சங்கின்னு சொல்றதுல பெருமைன்னு சொல்லிக்குவோம். நாங்க இத்தனை வருஷம் எங்க கட்சி நடத்திட்டு இருக்கோம். ஒரு தேர்தல் கூட நாங்க புறக்கணிக்கிறேன்னு சொல்லல. நாங்க மக்கள் கிட்ட திரும்ப திரும்ப வேலை செய்யறோம், மக்கள் கொடுக்கிற வாக்குகளை வாங்குறோம், எங்கள் ஆதரவை நாங்கள் பலப்படுத்தி கொண்டே வருகிறோம். அதனால எந்த தேர்தலையும் பார்த்து பிஜேபிக்கு பயம் இல்ல. நாங்க அரசியல் கட்சியா இருக்கிறதே தேர்தலில் நின்று மக்களோட ஆதரவு வாங்குறதுக்கு தானே.
ரஜினியிடம் ஆதரவு கோருவீர்களா? வரும் பாராளுமன்ற தேர்தலில் பாஜக ரஜினியிடம் ஆதரவு கோரும்.
திரு ரஜினிகாந்த் அவர்கள், திரு கமலஹாசன் அவர்கள், இன்னும் நீங்க எத்தனை நடிகர் வேணாலும் வச்சுக்கோங்க, எல்லாத்து இங்க
அவங்க உங்க உங்க தரப்புல ஆதரவா இருக்கிறதுனாலதான் அந்த கேள்வி.
நான் கே நான் சொல்றது எந்த நடிகர் நடிகைகளா இருந்தாலும் ஏன் உங்ககிட்ட கூட நாங்க ஆதரவு கேட்கறது எங்களோட எங்களோட வேலை. உங்க எல்லாத்துக்கிட்ட நாங்க ஆதரவு கேட்போம். குடுக்கறதும் கொடுக்காததும் உங்களோட விருப்பம்.
மேடம், நடிகர் விஜய் கிட்ட வந்து நீங்க வந்து ஆதரவு கொடு கேட்கறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கா? அவர் வந்து இப்ப தொடர்ந்து அரசியல்
நான் தான் சொல்லிட்டேன், திரு விஜய் மட்டுமல்ல இன்னும் யாருக்கிட்ட வேணாலும் நாங்க ஆதரவு கேட்போம்.